சென்னையை தனித்தீவாக்கிய வெள்ளம் இன்று வடிந்தோட ஆரம்பித்திருக்கின்றது. மக்களின் இயல்பு வாழ்க்கை சற்றே பிரகாசமாகியுள்ளது. இதேவேளை சென்னை விமான நிலையத்தில் அலையா விருந்தாளிகளின் பிரசன்னம் அதிகரித்திருக்கின்றது.
சென்னை விமான நிலையம் பகுதியளவில் இயங்க ஆரம்பித்துள்ள போதிலும் புதிய பிரச்சினை ஒன்று உருவெடுத்துள்ளது. வெள்ளத்தினுள் அடைக்கலம் தேடி வந்த பாம்பு உட்பட பல விஷ ஜந்துக்கள் விமானங்களினுள் தஞ்சமடைந்துள்ளன. விமான நிலையத்தில் வெள்ளம் முழுமையாக வடிந்துள்ள போதிலும் ஓடுபாதைகளின் பாதுகாப்பை உறுதி செய்த பின்னரே விமான நிலையம் முற்றாக திறக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்களுக்கு கனமழை ஆபத்து நீங்கியதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனினும் தமிழகத்தின் சில பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடலூர், புதுவை, நெல்லை போன்ற மாவட்டங்களில் தொடர்ச்சியான மழை பெய்கின்றது. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலையானது கன்னியாகுமரிக்கு அருகே நிலை கொண்டுள்ளதால் கடலோர மாவட்டங்களிலும் தொடர் மழைக்கான வாய்ப்புள்ளதாக வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் பெரும்பாலான இடங்களில் மின் விநியோகம் சீரமைக்கப்பட்டுள்ளதாக மின் வாரிய தலைவர் சாய்குமார் தெரிவித்துள்ளார். எனினும் மின்கம்பிகள் வீதிகளில் கிடப்பதால் உடனடியாக பல பகுதிகளுக்கு மின்சாரத்தை வழங்க முடியாமல் உள்ளதாகவும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை கவனத்தில் கொள்ளுமாறும் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மின்சாரம் இன்றிய காரணத்தினால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளன. சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையினுள் நீர் உட்புகுந்ததால் ஏற்பட்ட இயந்திர கோளாறு போன்ற பல்வேறு சிக்கல்களால் மருத்துவ சிகிச்சை பெற முடியாமல் 18 நோயாளிகள் உயிரிழந்துள்ளனர். மீட்பு நடவடிக்கைகளுடன் துப்புரவு பணிகளும் துரிதகதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சுகாதார சீர்கேடுகள் அதிகரித்துள்ள காரணத்தினால் உடனடி துப்புரவு பணிகளுக்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு விரிவுபடுத்தியுள்ளது. வெள்ளத்தினால் பரவும் அதிக கிருமிகள் காரணமாக வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காலில் நோய் தொற்று மற்றும் சிரங்கு போன்றன பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடைமழை காரணமாக வெள்ளத்தினுள் முடங்கியிருந்த சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் இன்று மீண்டும் இயங்க ஆரம்பித்தது. சில விசேட ரயில் சேவைகள் இன்று இடம்பெற ஆரம்பித்துள்ளன. அதேபோன்று வீதி போக்குவரத்தும் வழமைக்கு திரும்பி வருகின்றது. முக்கிய வீதிகளில் பேருந்து போக்குவரத்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. சென்னையில் சனிக்கிழமை தொடங்கி 4 நாட்களுக்கு மாநகர போக்குவரத்து கழகத்தால் இயக்கப்படும் அனைத்து பேருந்துகளிலும் பயணம் செய்யும் பயணிகளிடம் கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படக்கூடாது என்று முதலமைச்சர் ஜெயலலிதா ஜெயராம் உத்தரவிட்டுள்ளார். வெள்ளத்தில் பெரும்பாலான பெட்ரோல் நிலையங்கள் மூழ்கியதால் வாகன போக்குவரத்திற்கும் பெட்ரோல் தட்டுப்பாடு நிலவலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹெலிகாப்டர்கள், படகுகள் மற்றும் தரைவழி ஊடாக வெள்ளத்தினுள் சிக்கியுள்ள மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன.